ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். அவன் தன் தாயை நோக்கி, உன்னிடத்திலிருந்து ஆயிரத்து நூறு வெள்ளிக்காசு களவு போயிற்றே, அதை குறித்து என் காதுகள் கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணம் இதோ என்னிடத்தில் இருக்கிறது, அதை எடுத்தவன் நான் தான் என்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றாள். அல்லேலூயா. நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றாள். மீகா என்கிற ஒரு மனுஷனுடைய தாய், என் அன்பு தேவ பிள்ளையே, ஒரு பொருளை, பணத்தை இழந்து போய் சாபமாய் இடுகிறாள். அந்த சாபம் மீகாவனுடைய காதிலே கேட்கிறது. அவன் ஓடி வந்து, அம்மா, அந்த பணத்தை எடுத்தவன் நான் தான் என்று சொல்லி தன் தாயினிடத்திலே கொடுத்த பின்பு அந்த தாய் அந்த பிள்ளையை, மீகாவை அவள் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியத்தை நாம் தொலைத்திருந்திருக்கலாம். நிறைய காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இழந்து போயிருக்கலாம். நமக்கு தெரிந்தவர்களே, நம்முடைய சொந்தங்களே அதை திருடிக்கிட்டு போயிருந்திருக்கலாம். அந்நியர் திருடிக்கிட்டு போயிருந்திருக்கலாம். ஏன் நண்பர்கள் ஏமாற்றி போயிருக்கலாம். செய்கிறேன் என்று சொல்லிட்டு நம்மிடத்துல அவர்கள் செய்கிற ஒரு நல்ல காரியம் நமக்கு நடக்கும் என்று சொல்லி நாம் பல காரியத்தை இழந்து போயிருந்திருக்கலாம். அல்லேலூயா. நம்முடைய வாயிலிருந்தும் நாம் சபித்தும் இருந்திருக்கலாம். நம்முடைய வாயிலிருந்து சாபமான வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை, பலவிதமான பொல்லாத வார்த்தைகளை நாம் பேசி அவர்களை என் அன்பு தேவ பிள்ளை சபித்தும் இருந்திருக்கலாம். இந்த காரியம் அவருடைய காதிலையும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கிறீங்க, பாஸ்டர் நீங்க சபிக்கவே இல்லை, எப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும்? இந்த இருதயம் சொல்லும். இந்த இருதயம், என் அன்பு தேவ பிள்ளையே, வியாகுலப்படுகிற வியாகுலங்களுக்கு நீ ஒவ்வொரு நாளும் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். என்னை போல இழந்து போய் என் அன்பு தேவ பிள்ளையை என்னிடத்திலிருந்து பறித்து கொண்டு போய் நம்பிக்கை துரோகம் செய்த பல நபர்கள் உண்டு, பல விசுவாசி குடும்பங்கள் உண்டு, என்னை விட்டு போன குடும்பங்கள்.
அவருடைய மனசாட்சி அவர்களை வகையறுக்கும். இந்த மனசாட்சியிலிருந்து எழும்புகிற அந்த சாபத்துக்கு மாத்திரமல்ல, அதற்கு மேலாக, அதற்கு மேலாக, அதற்கு மேலாக. நண்பு தேவ பிள்ளையே, தீர்க்கதரிசி கேட்டாரே கேயாசினிடத்திலே, கேயாசினிடத்திலே, என் இருதயம் உன்னோடு கூட இருக்கவில்லையா? உன்னோடு கூட இருக்கவில்லையா? பரிதானம் லஞ்சம் வாங்கும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, என்ன நடந்தது? நாகமானுடைய குஷ்டம் அப்படியே கேயாசிக்கு வந்தது. ஒன்னும் சொல்லல, சபிக்கல, ஒன்றும் பண்ணல, ஜஸ்ட் இருதயம் இல்லையா என்று சொல்லி. இன்றைக்கு இந்த இருதயத்தை குத்தி கிழித்து இப்படிப்பட்ட என் அன்பு தேவ பிள்ளை காரியத்தை செய்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில, அல்லேலூயா, இந்த சாபமான காரியம் உன்னை வகையறுக்கும். வாயால பேசலனாலும் ஆனா இருதயம் குமுறுகிற இந்த குமுறுதல் வேதனைகள் உன் சந்ததியை, உன் சந்ததியை, உன் சந்ததியை என் அன்பு தேவ பிள்ளையே நியாயம் விசாரிக்கும், நியாயம் விசாரிப்பார். சோ அந்த மீகா அந்த சாபமான வார்த்தையை கேட்ட பின்பு ஓடி வந்து, அம்மா நான் தான் எடுத்தவன் அப்படின்னு சொல்லி கொடுத்த பின்பு அவள் தாய் அவனை ஆசீர்வதித்தாள். ஆசீர்வதித்தாள். பின்பு மகனிடத்தில் கொடுக்கிறார். பின்பு என் அன்பு தேவ பிள்ளையே மகன் தாயினிடத்தில் கொடுக்கிறார். அதன் நிமித்தம் ஒரு சுவாமி ஒரு சுரூபத்தை அவன் வணங் செய்து தேவ சமூகத்துக்குள்ளாக ஒரு ஏபோத்தை உண்டாக்கி கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக கர்த்தர் கிரியை செய்தார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, யாருன்னா நீ ஏமாத்தி இருந்ததா கொடுத்துரு. நாளத்தனியா சகேயு சொன்னார் பாரு, கொடுத்துரு, நாளத்தனியா கொடுக்கிறேன்னு சொல்லி. அப்பதான் ரட்சிப்பு உனக்கு. நீ ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய பேரை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு, அல்லேலூயா, உன்னுடைய நரி, குள்ள நரி புத்தி, குழி நரி புத்தி உனக்குள்ளாக இருக்கிறதை கர்த்தர் அறிகிறார். அது ஒரு நாளும் வாய்க்காது. சந்ததி அறுப்பார், சந்ததி அறுப்பார். என் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளை அப்பா கழுத்துக்கும் கத்திக்கும் நடுவுலாக தான் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அதே தான் நான் சொல்றேன், ஒரு நாள் சங்க அறுப்பார். ஜாக்கிரதை என் அன்பு தேவ பிள்ளையே. சாபம் சந்ததி சந்ததியா தொடரும். நாலு தலைமுறை மட்டும் இல்லை, அது எத்தனை தலைமுறை இருந்தாலும் தொடரும். நீ எடுத்ததை கொடுத்துரு, ஏமாற்றினதை கொடுத்துடு. அவன் இழந்து போனவன் சும்மா இருக்க மாட்டான், வைத்தெரிச்சலோடு கூட இருப்பான். ஒவ்வொரு நாளும் படுக்கும்போது கண்ணீர் விட்டுக்கிட்டு இருப்பான். ஜாக்கிரதை, ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள கொடுத்துரு, போய் வச்சிரு. அது உன் வாழ்நாளை நீடிக்க செய்யும். ஏன்னா தாயின் தகப்பனை கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
உன் ஆவிக்குரிய தகப்பனை தாயை நீ ஏமாற்றிட்டு ஓடின காரியம் ஏமாற்றிட்டு நயவஞ்சகமாய் பலவிதமான பொ- பொல்லாத காரியத்தை நீ செய்தது உண்டு. இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லியே ஆகணும். நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற ம் அப்படின்ட்டு ம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன், எழுதியே கொடுப்பேன். எம் தீர்க்கதரிசி, ஜாக்கிரதை. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தன் தாயின் தகப்பனையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஏமாற்றின ஒருவனும் ஆண்டவரே வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. தகப்பனே, இதோ இந்த சத்தியத்தின் நிமித்தம் நாங்கள் கற்றுக்கொண்ட காரியங்களில் நாங்கள் ஆண்டவரே எங்களை சரி செய்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இழந்து போய் ஏமாற்றம் அடைந்து துக்கத்தோடு துயரத்தோடு கவலையோடு கண்ணீரோடு கூட ஆண்டவரே அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகள் உண்டு. பணங்காசு, நகைகள், நிலங்கள், ஆண்டவரே உடைமைகள், உரிமைகள், ஆண்டவரே இது எல்லாவற்றையும் ஆண்டவரே அப்பா இழந்து போய் கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய ஆவியானவர் நீர் ஆண்டவரே அப்பா அவர்களே வந்து திருப்பி கொடுக்கத்தக்கதான கிரியை செய்யும். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே கொடுக்கிற விண்ணப்பங்கள் ஆண்டவரே வருகிற எல்லா ஆண்டவர் ஜெப விண்ணப்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.